அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரம் வடநெமிலி பகுதியில் திருவிடந்தை கிராமம், இங்கே மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் சித்திரை நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாடு இதில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள், பிறகு ஆந்திரா, கர்நாடகா உள்ள பின்தங்கிய சமுதாய மக்கள் எல்லாம் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இது வன்னியர் சங்கம் சார்பிலே நடத்தப்படுகின்ற மாநாடு. இந்த மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டில் சமூக நீதியை வென்றெடுக்க லட்சக்கணக்கான மக்கள் இங்கே கூட இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டின் நோக்கம் தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்டி ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாத்து வன்னியர்கள் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய சமுதாயங்களுக்கு அனைவருக்கும் அவர்களுடைய மக்கள் தொகை மற்றும் சமூக பின்தங்கிய நிலை ஏற்ப இடஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக நலத்திட்டங்கள், சிறப்பு செயல் திட்டங்கள் போன்ற அத்துணையும் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாட்டை நடத்துகின்றோம். இந்த மாநாட்டினுடைய நோக்கம், முக்கிய நோக்கம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி. அந்த அடிப்படையில் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றோம். இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். சமூக சமுதாய நல்லிணக்கம், பெண்கள் பாதுகாப்பு, தமிழ்நாட்டை விட்டு இந்த மதுவையும் போதை பொருட்களையும் ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். அதே போன்று வட மாவட்டங்களில் தொடர்ந்து பின்தங்கிய நிலை இருக்கிறது. கடந்த 60-70 ஆண்டு காலமாக வட மாவட்டங்கள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் சுகாதாரத்திலும் தனி நபர் வருமானத்திலும் மனித வளர்ச்சி குறியீடுகளிலும் மிக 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 பின்தங்கிய நிலையில் இருக்கிறது.
டாஸ்மாக் விற்பனையில் அதிக அளவிலே வட மாவட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தொழிற்சாலைகள் அந்த அளவுக்கு கிடையாது, வேலைவாய்ப்பு கிடையாது. குடிசைகள் உள்ள அதிக உள்ள பகுதி வட மாவட்ட பகுதிகள். இந்த பகுதிகளுக்கு சிறப்பு திட்டங்களை வழங்கி தமிழ்நாட்டை வளர்ச்சி அடைய தமிழக அரசை வலியுறுத்துகின்ற இந்த மாநாடு மருத்துவர் ஐயா அவருடைய கொள்கைக்கிணங்க இந்த மாநாடு நடைபெறும்.